அன்பு சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தாம். ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குருஜிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ உபாஸ்மஹி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வ லோகானாம் பிஷசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நமக. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை. இன்று நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 10ஆம் தேதி வியாழன் 23/1/2025. இன்றைய திதி நவமி மாலை 5:39 மணி வரை, பின்பு தசமி. நட்சத்திரம் விசாகம் பின்னிரவு 5:09 மணி வரை, பின்பு அனுஷம். நாமயோகம் கண்டம் பின்னிரவு 3:56 மணி வரை, பின்பு விருதி. நாமயோகம் கண்டம் பின்னிரவு 3:56 மணி வரை, பின்பு விருத்தி.
கரணம் கரசை மாலை 5:39 மணி வரை, பின்பு வணிசை. நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1, ஜீவன் அரை. அமிர்தாதி யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். பாரசூலை தெற்கு மதியம் 2 மணி வரை. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் காலை 6:41 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:04 மணி. ராகு காலம் மதியம் 2:11 மணி முதல் 3:41 மணி வரை. யமகண்டம் காலை 6:41 மணி முதல் 8:11 மணி வரை. குளிகை காலம் காலை 9:41 முதல் 11:11 மணி வரை. சிரார்த்த திதி நவமி. சந்திராஷ்டமம் விசாகம் அனுஷம். சூரியன் திருவோணம் 1ஆம் பாதம், சந்திரன் விருச்சிகம், செவ்வாய் புனர்பூசம் 3ஆம் பாதம், புதன் உத்திராடம் 1ஆம் பாதம், குரு ரோகிணி 3ஆம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி 2ஆம் பாதம், சனி பூரட்டாதி 1ஆம் பாதம், ராகு உத்திரட்டாதி 2ஆம் பாதம், கேது உத்திரம் 3ஆம் பாதத்திலும் சஞ்சரிக்கின்றார்கள். இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷபம், செவ்வாய் மிதுனம், கேது கன்னி, சந்திரன் விருச்சிகம், மாந்தி தனுசு மற்றும் லக்கணம், சூரியன் புதன் மகரம், சுக்கிரன் சனி கும்பம், ராகு மீனத்தில் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.